வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி, புதன்கிழமை. விநாயகர் பெருமானை வழிபட வேண்டிய நாள் இந்த நாள். எப்படி இருக்குது இன்னைக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, ரொம்ப சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் வெற்றி. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. ரிஷப ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம் அதிகம். நிதானம் பொறுமை முக்கியம். அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா விநாயகருக்கு தீபம் போட வேண்டியது முக்கியம். பாரதியார் அருளி இருக்கிற விநாயகர் நான்மணி மாலைன்னு ஒரு பகுதி இருக்குது பாரதியார் கவிதைகளில், அதை படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோல்வி வராது, கெட்டது தடுக்கப்படும். தனுசு, கும்பம், மீனம் ராசிக்கார நேயர்களை, விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது சீத கலப செந்தாமரைப்பும் படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. விநாயகருக்கு தீபம் போட மறந்துடாதீங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் பேச்சு, வீண் பதட்டம் இருக்குது. வழிபாடு முக்கியம், நிதானம். 3 நட்சத்திரக்காரர்களுமே இன்னைக்கு விநாயகருக்கு 2 வேளை தீபம் போடணும். காலையில், மத்தியானம், ராத்திரி, இந்த 3ல் 2 வேளை போட்டுடணும். வேறு சில வழிபாடுகள் சொல்கிறோம். அனுகூலமான எண் 3, தெற்கு பச்சை. விநாயகருக்கு தீபம் போட வேண்டியது முக்கியம். பாரதியார் அருளி இருக்கிற விநாயகர் நான்மணி மாலைன்னு ஒரு பகுதி இருக்குது பாரதியார் கவிதைகளில், அதை படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோல்வி வராது, கெட்டது தடுக்கப்படும். தனுசு, கும்பம், மீனம் ராசிக்கார நேயர்களை, விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது சீத கலப செந்தாமரைப்பும் படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. விநாயகருக்கு தீபம் போட மறந்துடாதீங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். ஆயில்யத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போடுறது நல்லது. அனுகூலமான எண் 7, 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. அனுகூலமான எண் 2, 7, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு.
கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். என்ன, உங்கள் ராசிக்கு கிழமைக்கு தலைவர் புதன்கிறதுனால காலையில், மத்தியானம், ராத்திரி இந்த 3 வேளையில் 2 வேளை விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும், மறந்துடாதீங்க. அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகருக்கு தீபம் போடுறது இன்றைக்கி முக்கியம், மறந்துடாதீங்க. விநாயகருக்கும் மகாபாரதத்துக்கு என்ன தொடர்பு தெரிஞ்சுக்கோங்க. வியாசன் மகாபாரதத்தை எழுதியது வியாசனா, இல்லை சொல்ல சொல்ல விநாயகர் பெருமான் தந்தத்தால் எழுதினாரா, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. கூடவே ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமல் போகும், உறுதி. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பார்த்துக்கோ. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, நிம்மதி இருக்குது, உயர்வு இருக்குது, சந்தோஷம் இருக்குது. 3 நட்சத்திரத்துக்கும் வெற்றி. அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகருக்கு தீபம் போடுறது இன்றைக்கி முக்கியம், மறந்துடாதீங்க. விநாயகருக்கும் மகாபாரதத்துக்கு என்ன தொடர்பு தெரிஞ்சுக்கோங்க. வியாசன் மகாபாரதத்தை எழுதியது வியாசனா, இல்லை சொல்ல சொல்ல விநாயகர் பெருமான் தந்தத்தால் எழுதினாரா, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. கூடவே ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமல் போகும், உறுதி. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பார்த்துக்கோ. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, வீண் கோபம், வீண் பதட்டம், வீண் பேச்சு அதிகமாக இருக்குது. வழிபாடு பண்ணணும். கேட்டையில் பிறந்தவங்க விநாயகருக்கு தீபம் போடணும் 2 வேளை, காலையில் ராத்திரி அல்லது காலையில் மத்தியானம். அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. பரிகாரம் பண்ணிக்கிட்டா இன்றைக்கி நிதானமாக இருக்க வேண்டிய நாள். 3 நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் பதட்டம் தடுமாற்றம் குறைக்கணும். விநாயகருக்கு தீபம் போட வேண்டியது முக்கியம். பாரதியார் அருளி இருக்கிற விநாயகர் நான்மணி மாலைன்னு ஒரு பகுதி இருக்குது பாரதியார் கவிதைகளில், அதை படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோல்வி வராது, கெட்டது தடுக்கப்படும். தனுசு, கும்பம், மீனம் ராசிக்கார நேயர்களை, விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது சீத கலப செந்தாமரைப்பும் படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. விநாயகருக்கு தீபம் போட மறந்துடாதீங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், குழப்பம். கோபத்தை வேற மறைக்க தெரியாது உங்களுக்கு, அதனால் மாட்டிக்குவீங்க, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 5, தெற்கு பச்சை. பரிகாரம் பண்ணுனா. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம், நல்ல நாள். அனுகூலமான எண் 2 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகருக்கு தீபம் போடுறது இன்னைக்கு முக்கியம், மறந்துடாதீங்க. விநாயகருக்கும் மகாபாரதத்துக்கு என்ன தொடர்பு தெரிஞ்சுக்கோங்க. வியாசன் மகாபாரதத்தை எழுதியது வியாசனா, இல்லை சொல்ல சொல்ல விநாயகர் பெருமான் தந்தத்தால் எழுதினாரா, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. கூடவே ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமல் போகும், உறுதி. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பார்த்துக்கோ.
கும்பராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம். அசைவனம் வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. ஆமாம், கவனமாக இருங்க. அனுகூலமான எண் கிடையாது, திசை கிடையாது, நிறம் கிடையாது. 3 நட்சத்திரத்துக்கும் சதயம் பூரட்டாதி அவிட்டத்துக்கு சந்திராஷ்டமம். நாளைக்கு பார்த்துக்கலாம் எல்லாம், அவ்வளோதான், ஒரே வார்த்தை. மீனராசிக்கார நேயர்களை இன்னைக்கு ராத்திரி 7 மணி வரைக்கும் நல்லா இருக்குது. 7 மணிக்கு அப்புறம் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை. 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். எங்களை கேட்டால் ரிஸ்க் எடுக்க வேணாம். சாயந்தரம் 6:30 மணிலேருந்து பொறுமை, நிதானம். அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. சாயந்தரம் 6 மணிக்கு முன்னாடி அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. சாயந்தரம் 6 மணிலேருந்தே சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு இருக்கும். ஜாக்கிரதை, பொறுமை, நிதானம், சுய முடிவு எடுக்கக்கூடாது. மீனராசிக்கார நேயர்களை கட்டாயம் சாயந்தரம் விநாயகருக்கு தீபம் போடுறது முக்கியம், அல்லது ராத்திரி தீபம் போடுங்க, முக்கியம். நேயர்களை மேஷம், கடகம், சிம்ம ராசிக்கார நேயர்களை விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். விநாயகர் பெருமானுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கோங்க, படித்து பாருங்கள். விநாயகர் நான்மணி மாலை இருக்குது, பாரதியாருடைய கவிதைகளோட ஒரு பகுதி அது, படித்து பார்க்கலாம். அல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் படித்து பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை வைத்தறிச்சல் இல்லாமற் போகும் உறுதி. குலதெய்வத்தை நினச்சிக்கோ. விநாயகர் சதுர்த்தி விநாயகர் அவதரித்த நாள் என போற்றப்படுகிறது. எனவே இன்னைக்கு விநாயகருடைய நினைவுகளில் தோர்ந்திருக்கலாம். அந்த தோய்ந்திருத்தல் அப்படின்னா அதை பற்றி நினச்சிட்ருக்கிறது. எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, மனதினில் சலனம் இல்லாமல் மதியினில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும், கணக்கும் செல்வம் 100 வயது ஆயுள் இவையும் தரணி கடவாயே. இந்த பாட்டை படித்து பார்க்கலாம், இந்த பாட்டை சொல்லலாம் விநாயகர்கிட்ட போய். பேயாய் உழலும் சிறுமனமே பேணாய் என் சொல் இன்று முதல் நீயாய் ஒன்றும் நாடாதே நினது தலைவன் யானேகான் தாயாம் சக்தி தாளினிலும் தர்மமென நான் உரைப்பதிலும் ஓயாதேன் என்று உழைத்திடுவாய் உரைத்தேன் அடங்கி உயிதியாள். இதையும் சொல்லலாம். இதெல்லாம் சொல்லி பாருங்கள், நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். நன்றி, வணக்கம்.